ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உங்களுக்கு தார வாக்கு என்ன தெரியுமா? நீங்க உலகத்துல கஷ்டப்படுங்க, மார்க்கத்துக்காக வாழுங்க, இஸ்லாத்துக்காக பணத்தை செலவழிங்க, இஸ்லாத்துக்காக நேரம் கொடுங்க. உங்களுக்கு நான் வைத்திருக்கிறேன் ஜன்னாத்து அதுன், அதுன் என்ற சொர்க்கத்தை வைத்திருக்கிறேன். இது முதல் வாக்கு, சூரா தௌபா எழுபத்தி இரண்டாவது ஆயத். இரண்டாவது சூரத்துர் ரஅத் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாவது ஆயத். அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஸபரு இப்திகாஅ வஜ்ஹி ரப்பிஹிம் وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرؤون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار. جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب. இதில் இன்னும் சந்தோஷம் கூட. அல்லாஹ் சொல்றார், நீங்க உலகத்தில கொஞ்சம் பொறுமையா இருக்கும். எப்படி இருக்கணும்?
பொறுமை.
பொறுமை, கட்டாயம் பொறுமை தேவை இஸ்லாத்தில். முஸ்லீம்கள் பொறுக்கணும். வல்லதீன ஸபரு. என்னத்துக்கு பொறுமை தெரியுமா? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை. எதுக்கு பொறுமை? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை.
அடை.
ரெண்டாவது வஅகாமுஸ் ஸலாத்த, தொழுகை நிலைநாட்டும். என்ன செய்யணும்?
தொழுகை நிலைநாட்டம்.
தொழுகையை. ஆ சக்கராத்துல இருக்கிறீங்க, சக்கராத்துல கூட தொழுகையை விட்டுறக்கூடாது. இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சக்கராத்துடைய தொழுகையை கொண்டு வராங்க. எங்களுக்கு சின்ன ஒரு தலைவலி காய்ச்சல் வந்தா இமாம் ஜமாத்தில், இமாம் ஜமாத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி இமாம் ஜமாத்துக்கு போனது எப்படி தெரியுமா? ஹஸரத் அப்பாஸ் அலி ரலியல்லாஹுடைய தோள்ல கைய போட்டு சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நான் பார்த்துட்டு இருந்தேன், நபியுடைய ரெண்டு காலும் பூமியில அப்படி இழுபடு, பூமியில இழுபட்டு இழுபட்டு நிக்க முடியாமல் உட்கார்ந்து தொழுதார்கள். இதுதான் நபியுடைய சக்கராத்துடைய தொழுகை. சக்கராத்து வரைக்கும் பள்ளிக்கு வரும். அல்லாஹ் சொல்றான், ஜன்னத்து அதுல தருவே உனக்கு நான். வஅகாமுஸ் ஸலாத் இரண்டாவது. மூன்றாவது, ரகசியமாகவோ பரகசியமாகவோ செலவழிக்கணும். وَأَنْفَقُوا مِمَّا ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா, ரகசியமா பரகசியமா செலவழிக்கும். நாலாவது, உனக்கு கெடுதி செய்தவர்களுக்கு நல்லது செய்யும். கெடுதி செஞ்சவங்களுக்கு ஆக கஷ்டமான வேலை. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு தான் ஜன்னாத்து அதுன் என்ன சொர்க்கம் இருக்குது, உங்களுக்கு மட்டுமல்ல.
அதன்
இதுதான் விசேஷம். வமன் ஸலஹ மின் ஆபாஇஹிம், உங்களோட வாப்பா உம்மா எல்லாரையும் கூட்டிட்டு போகும். அது மட்டுமல்ல, வஅஸ்வாஜிஹிம், உங்களோட மனைவிமாரையும் கூட்டிட்டு போகும். வதுர்ரியாத்திஹிம், உங்களோட பிச்சனங்கள் எல்லாரையும் கூட்டிட்டு போகும். والملائكة يدخلون عليهم من كل باب. அந்த ஜன்னத்து அதில் தான் மலக்குகள் நுழைவாங்க உங்களிடம் சலாம் சொல்லுவது. இது இரண்டாவது அல்லாஹ் வாக்கு தாரார். மூன்றாவது சகோதரர்களே, சூரத்து நஹல் முப்பத்தி ஓராவது ஆயத். وَقِيلَ لِلَّذِينَ اتَّقُوا مَاذَا أَنزَلَ رَبُّكُمْ قَالُوا خَيْرًا لِلَّذِينَ أَحْسَنُوا فِي هَذِهِ الدُّنْيَا حَسَنَةٌ وَلَدَارُ الْآخِرَةِ خَيْرٌ وَلَنِعْمَ دَارُ الْمُتَّقِينَ جَنَّاتُ عَدْنٍ. அல்லாஹ் சொல்றார், அது ரெண்ட சொர்க்கம். அது ரெண்ட சொர்க்கம் எப்படி இருக்கும்? எல்லா சொர்க்கத்தை பத்தியும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது ரெண்ட சொர்க்கம் நபி அவங்க சொன்னாங்க, இன்ன ஃபில் ஜன்னதி ஹைமத்தம் மின் லுஅ்லுஆ. சொர்க்கத்துல ஒரு முத்தாலான கூடாரம் ஒன்று இருக்குமா? ஏதான கூடாரம்? முத்து. அந்த முத்து எவ்வாறென்றால் முஜவ்வஃபா, ஓட்டை போடப்பட்ட முத்து. முத்துன்னு சொன்னாலே எங்களுக்கு எல்லாம் தெரியும், கையில நழுவுறது. முத்துண்டாலே ஒரு கிலோ ரெண்டு கிலோ முத்தை யாரும் பார்த்தது இல்லையே, பாத்தீங்கம்மா? அஞ்சு கிலோ முத்து, பத்து கிலோ முத்து. ஆனா இந்த முத்து விசேஷமான முத்து. அர்துஹா சித்தூன மீலா, இந்த முத்துடைய அகலம் மட்டும் அறுபது மைல். எத்தனை மைல்?
அறுபது மைல்.
அறுபது மைல். எந்த ஊர்ல இருந்து பொத்தியில் வரைக்குமா? என்ன, எந்த ஊர்ல இருந்து பொத்தியில் வரைக்கும் முத்து மட்டும்.
பொத்தியில்
சித்தூன மீலா, கிலோமீட்டர்ல மைல்.
இதுல ஃபீ குல்லி ஸாவியத்தின் மின்ஹா அஹ்ல், இந்த அறுபது மைல் முத்துக்குள்ள ஒவ்வொரு ஓரத்திலையும் உண்ட மனைவி இருப்பாள். நபி அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு ஓரத்திலையும் உண்ட மனைவி இருப்பாள். மாயரௌனல் ஆகரி, ஒரு ஆள் மத்தால பார்க்கல, அப்படியான ரூம். அவ்வாறான அறைகளுக்குள் உண்ட மனைவிமார்கள் இருப்பார்கள். யதூஃபு அலைஹிமுல் முஃமினூன். நீ ஒரு மூமினாக இருந்து உலகத்துல கஷ்டப்பட்டாய், தியாகம் செய்தாய், ஈமான் கொண்டாய். நபி அவங்க சொன்னாங்க, முழு மனைவிமார்களோடையும் நீ சேர்ந்துட்டு வருவாய், யாரும் உன்னை பார்க்க மாட்டார்கள். புகாரி நாலாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ், நாலாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ். இதுதான் அது. எவ்வளவு இன்பமாக இருக்கும் சகோதரிகளே. ஆனா உலகத்துல கொஞ்சம் கஷ்டப்படும், உலகத்துல தியாகம் செய்யும். இங்க கஷ்டப்படேலா, அங்க கஷ்டப்படும். ஒரு இடத்துல தியாகம், மார்க்கத்தை வளர்க்கிறதுக்காக கஷ்டப்படணும் சகோதரர்களே. இது அல்லாஹ் குர்ஆன்ல மூணாவது இடத்தை சொன்னது ஜன்னத்து அதுன். நாலாவதாக அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃப், சூரத்துல் கஹ்ஃப் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மோதிரமே சூரா கஹ்ஃப் முப்பத்தி ஓராவது ஆயத் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் இன்னா லா நுதீஉ அஜ்ர மன் அஹ்ஸன அமலா உலாயிக லஹும் ஜன்னாத்து அத்ன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் யுஹல்லௌன ஃபீஹா மின் அஸாபிர மின் ذهب ويلبسون ثيابا خضرا من سندس واستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنت مرتفقا. அல்லாஹ் சொல்றார், ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்யும். என்ன செய்யணும்? ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்தால் உங்களுடைய எந்த அமலை நாங்க வீணாக்க மாட்டோம். உங்களுக்காக ஜன்னத்து அதுன் இருக்கிறது. நீங்க ஜன்னத்து அதுன் நுழையும் பொழுது கையில காப்பு அணிந்திருப்பீர்கள். அல்லாஹ் சொல்ற, சும்மா சொர்க்கத்துக்கு போக மாட்டீங்க. அசாபிர மின் ذهب, கையில தங்க காப்பு. வயல்பசூன தியாபன் குதுரம் மின் சுந்துஸ், பச்சை பட்டாடை. என்ன நிறம் உடுப்புட?
பச்சை பட்டாடை.
முழுதும் அல்லாஹ் சொல்லிட்டான், மாப்பிளோட உடுப்பு எப்படி இருக்கு முழு ஜன்னத்து அதுன்னு போறவங்க பச்சை பட்டாடை அப்படியே சொர்க்கத்துக்கு போய் அதனுக்கு போய் முத்தகீன ஃபீஹா அலல் அராயிக், அப்படியே கட்டில சாஞ்சிட்டு இருப்பாங்களா சந்தோஷத்தால். நுழைய பாக்கியம் அல்லாஹ் தரணும் இன்ஷா அல்லாஹ். அப்படித்தானே துவா கேட்போம். ஆ எல்லாருக்கும் நோக்கம் தான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, நுழையிற பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக.
ஆமீன் ஆமீன்.
ஐந்தாவது ஆயத் சூரா மரியம் ஐம்பத்தி ஒன்பது அறுபது அறுபத்தி ஒன்று. அல்லாஹ் சொல்றான், فَخَلَفَ مِنْ بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ شَيْئًا. جنات عدن التي وعد الرحمن عباده بالغيب إنه كان وعده مأتيا. அல்லாஹ் சொல்றான், கொஞ்சம் பேர் வந்தாங்களாம், தொழுகையை வீணாக்கி மனோ இச்சை பிரகாரம் வாழ்ந்தார்கள். இவங்க போற நரகத்துடைய பேர் கை. நரகத்துடைய பேர் என்ன? கை. ஆனா தௌபா செய்து நல்லமல் செய்தால் அல்லாஹ் சொல்றான், உங்களை நிரந்தரமான ஜன்னத்து அதுனுக்கு அனுப்புவேன். இது சகோதரர்களே ஐந்தாவது அல்லாஹுடைய வாக்கு. ஆறாவது சூரா தாஹா எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறாவது ஆயத். وَمَنْ يَأْتِهِ مُؤْمِنًا قَدْ عَمِلَ الصَّالِحَاتِ فَأُولَئِكَ لَهُمُ الدَّرَجَاتُ الْعُلَى. அல்லாஹ் சொல்றான், மூமினாவா நல்லமல் செஞ்சிட்டு வா, சும்மா வந்துடாத, சும்மா மட்டும் மௌத்தாயிடப்படாது. அப்படி வந்தால் ஜன்னாத்து அதுன், உனக்கு தார சொர்க்கம் அது. தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆறாவது வாக்கு சகோதரர்களே. ஏழாவது அல்லாஹுடைய வாக்கு சூரா ஃபாத்திர், சூரா ஃபாத்திருடைய ஆயத் முப்பத்தி மூணாவது ஆயத். அல்லாஹ் சொல்றான், ஜன்னாத்து அதுன் யதுகுலூனஹா யுஹல்லவுன ஃபீஹா மின் அஸாவிர மின் ذهب வலுலுஆ வலிபாசுஹும் ஃபீஹா ஹரீர்.
ஜன்னத்து அதனுக்கு போவாய், உன்ட கையில தங்க காப்பும் இருக்கும். வித்தியாசமான ஒன்று அல்லாஹ் சொல்றான், வலூலுஆ, முத்தும் இருக்கும், முத்தும் இருக்கும். பட்டு உடுத்திட்டு நீ ஜன்னத்து அதில் இருப்பாய். இது அல்லாஹுடைய ஏழாவது வாக்கு. எட்டாவது வாக்கு சூரா சாத் நாற்பத்தி ஒன்பது ஐம்பதாவது ஆயத். அல்லாஹ் சொல்றான், وَاذْكُرْ إِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَذَا الْكِفْلِ وَكُلٌّ مِنَ الْأَخْيَارِ هَذَا ذِكْرٌ وَإِنَّ لِلْمُتَّقِينَ لَحُسْنَ مَآبٍ جَنَّاتِ عَدْنٍ مُفَتَّحَةً لَهُمُ الْأَبْوَابُ. தக்வா உள்ளவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், பயபக்தியாளர்களே உங்களுக்கு அதில் என்ற சொர்க்கம் இருக்கிறது. எட்டாவது வாக்கு. ஒன்பதாவது வாக்கு சூரா மோமின் ஏழாவது எட்டாவது ஆயத். எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அசர் தொழுகைக்கும் சுபகுடைய தொழுகைக்கும் மலக்குகள் உலகத்துக்கு வாராங்க. என்னென்ன நேரத்துக்கு வாராங்க?
அசருக்கும் சுபஹுக்கும்.
சுப தொழுகைக்கும் அசர் தொழுகைக்கும்.
அசர்.
இந்த ரெண்டு தொழுகையையும் பள்ளியில தொழாம தவறிடப்படாது. எங்களை பார்த்து மலக்குகள் துவா கேட்கிறார், நல்லடியான் பள்ளிக்கு வந்திருக்கிறார்.